அதில் சாங்கியம்னா சாங்கியத்தில் தான் வைக்கணும், மாற்றிலாம் வைக்கக்கூடாது.
வச்சு கரெக்டாக வரும்.
ஏனுங்க மாமன் இந்த பக்கமே கரும்பு கொண்டாடப்பான்ட்டார்ல, அப்படி தான் போய் வரன்ட்டாரு.
ம் ஆமாங்க அண்ணே, முறைன்னா முறைதான்.
அத்தா தீப்டி கொடுங்க.
ஏராசு மாமன் இந்த பக்கமே கரும்பு கொண்டாடக்கூடாதுன்ட்டாரு.
ஆ ஆ
குறுக்க வரக்கூடாது.
குறுக்க வரக்கூடாது.
ம்.
அந்த பக்கம் இடம் இல்லைன்னா அப்புறம் எதில் வருவீங்க நீங்கள்?
அது எப்போ நடக்கிற இடத்துல நடக்கும்.
ரோடு ரோடு நம்மளுக்கு தரம் இருக்குங்காட்டியும் தானே வரோம்.
ம் அது கெட்டியாக இருக்குது.
ஸ்ட்ரெயிட்டாக போய் ஸ்ட்ரெயிட்டாக வரேன்னா நீங்கள் இப்போ குறுக்கு தானே வந்தீங்க, சந்திரபாபு இல்லை
எங்க போய் குறுக்க வந்தோம்? சந்திரபாபு நோட்டை மேலே ஏற்றிட்டு வந்தோமா?
ராமன் தாத்தது காட்டில் தடத்தில் வர இல்லை, அந்த கோழி பண்ணை ஒட்டி அது ஸ்ட்ரைட் ரூட்.
அது தடம்
என்ன
அல்ல, நம்ம வீடுதான் இந்த தடம்.
அந்த வேற
கோழி பண்ணைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் இதுதான் தடம்.
ஆமா, அதுதான் தடம். ம்
சிறுசு பரவாயில்ல.
பித்தாளையே இது அது வெங்கலமக்கம்.
ம்.
ம்.
அது எவ்வளவு? அது ஊடு யோசனைக்கு எடுத்தனுக்கு அப்போ ராமத்த காலுக்கு பூவத்த காலுக்கு எல்லாத்துக்கும் தான் வாங்கி கொடுத்தது. இதே மாதிரி ஏழ்நூறுரூவாயோ தொள்ளாயிரம் ரூபாயோ.
ஆ, இன்னைக்கு ஆயிரத்து மேல வரும்.
ம்
எப்படி பிடிச்சி வை, எப்படி பிடிச்சி.
ஊடு உனியாசனைக்கு எனக்கு எல்லாத்துக்கும்.
ம்.
உங்களுக்கு தான் கேட்ட வேண்டாம் நீங்கள் நான் விட்டுட்டேன்.
மென்மேலே வைக்காதீடா,
ஆ, என்ன பண்றாங்க?
ஓ சிலுவரில் போய் நாட்டிக்கிட்டு வந்தீங்க
எப்போ?
புனியாசனுக்கே.
ம்.
புனியாசனை வந்தாங்களோ கூட
சரி, நாளைக்கு பேத்திக்கு எடுத்து கொடுத்து.
வேத்துக்கெல்லாம் எடுத்துக்க வேண்டியது அவ்வளோதான். புனியாசனையோட முடிஞ்சது. வேத்துக்கு அப்போ தான் ஓட்டம் எடுத்துக்க வேண்டியது.
சரி, எடுத்துக்கிறேன்.
இதான் மணி அக்கா.
அது எப்படி
ஆ, நாங்க எடுத்துருவோம்.
விட்டாலும் அவ்வளோ இல்லாட்டி அவ்வளோ அவ்வளோதான். உங்களுக்கெல்லாம் எல்லாம் என்ன பண்ணுறது, அவ்வளோதான் முடியும்.
மூஞ்சியில் அடிச்சிட போகுது. கொஞ்சம் அகலம் தே நீட்டம் விட்டு முடியுங்க, இல்லாட்டி அப்படியே வைங்க,
அப்படி எப்படியும் நீளமா வை.
அப்படியே
அப்படியே வைங்க.
ஒடிக்க ஒடிக்க வேண்டியது.
பாப்பாளைங்க
பாப்பா தூங்கிட்டா. அந்த பாப்பாள் அதுக்கு தூங்காலுக்கு போயிருப்பா.
நம்ம பாப்பா இல்லை, நம்ம பாப்பா இல்லை.
அதான் வந்துருக்குறாங்க. அப்போ தூங்குறா.
சின்ன குட்டி.
ஆ
அதுக்கு தடுப்பூசி போட்டு வந்துதான் அப்புறம் நாளைக்கெல்லாம் வெடிய கிளம்புறையெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
அப்புறம் தடுப்பூசி ஓட்டு வந்துட்டு நாளைக்கே கிளம்புறதா?
ம் அது வலிக்காதுல்ல, வலிக்காதாம்மா, வலிக்காத மாதிரி இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் அடுப்புக்கிட்டு நெருக்கி இருக்கணும்னு மாட்டிருக்குதுக்கா.
சும்மா பொண்டு எத்தனை எனக்கு வைக்கிறேன், இதே போதும்.
விடுங்க, எரிஞ்சதுன்னா கரெக்டாகிரும்.
அப்புறம் எரிய விட்டு அப்புறம்
டவர் இருக்கா இல்லையா? ஹாட்ஸ்பாட் ஏய் ஃபைவ் ஜி நெட்டு ஹாட்ஸ்பாட் இருக்கா?
ஆ இல்லைடா, நான்
ஃபைவ் ஜி இங்கே கிடைக்குதாண்ணா?
ஒரு பக்கம் கிடைக்குது ராசு.
கிடைக்குதா? ஆன் பண்ணு.
இங்கே தெரியல, இங்கே பார்க்கணும்.
சரி, ஹாட்ஸ்பாட் யாரோ ஒருத்தர் ஆன் பண்ணுங்க.
ம் கோயில போய் சாமி கும்பிட்டு வாடா.
ஓ வேலையை பார்த்துட்டு போ.
ஏன் ஃபைவ் ஜி இருக்குதுலோ இந்த நேரம்.
சரி, யாரோ ஒருத்தர் ஆன்
இப்போ ஆன் பண்ண முடியாது, நான் அப்புறம் ஆன் பண்ணுறேன்.
அட எங்களுக்கு வெங்கச்சி போடுறோம் வேற மத்த வீட்டுக்காரியுமா பாப்பாவையும் மட்டும் போடுறத போடு,
என்னத்த
அப்பா அப்பா
ம்
கிளவி கூட்டமெல்லாம் போடக்கூடாது.
நானும் போட
எங்கேடா போகிற?
இரு தர்பட்டாம
கருப்புன்னு சார் அவனுலாம் போக மாட்டானுங்கோ, அவனுங்க எங்கே போகிறானுங்க?
நானு.
நீ போயிட்டு வா.
நீ தனியாக போகக்கூடாது, தனியாக அங்கே யார் இருக்கிறாங்க?
தாத்தா இருக்கிறாங்க.
யாரும் இல்லை.
தாத்தா அருமுகம் அங்கே இருக்குதே.
அப்ச்சி எங்கதான் இருக்கிறாங்க?
நீ பாட்டுக்கு போய் தாத்தா இருக்கிறாங்க,
தேர்ப்புள்ளி தேர்க்கட்டு தடத்துல இவத்துக்கு போ தாத்து வந்து
கூட்டி போயிடுவாங்க போ.
சரி வாடா.
இல்லை அது வரைக்கும் கொண்டு விட்டு வந்துடுறேன்.
தம்பி கண்ணுக்குட்டி பாரு, எனக்கு கத்துது பிள்ளை கிள் ரெட்டு போடுற கட்டடா. சிவக்குட்டி
ஏய் கூப்பிட்றாரு போயிட்டு அம்மா.
சிவ குட்டியும் போக மாட்டேன், பெரிய குட்டியும் போக மாட்டேன்.
அவர் காதுக்கு கேட்கக்கூடாதுன்னு அடைச்சிட்டு வந்துருக்குறேன்.
கண்ணுக்குட்டி இப்போ இதுக்கு ஒரு பக்கம் கட்டு சாமி கொண்டாந்து மேட்டு.
வேலையை பார்த்துட்டு கட்டுற கட்டு போ.
ஆ
நீ கட்டினா கட்டுன்ட்டே அவ்வளோதே.
வேப்பங்குச்சி பதம்
வேப்பூச்சி பிடிக்க மாட்டேங்குது.
மழை பெஞ்சது இல்லைக்கா,
பதமாக கிடக்கு.
ம்
மழை பெஞ்சது இல்லை. போதுமுன்னு ரெண்டு எடுத்தாட்டம்
அது என்ன அது கிடக்குது?
இல்லை, போதுமுன்னு ரெண்டு எடுத்தாரு.
அது போதும், அதை கிடக்கு வேறு கூடக்கிட்ட.
குச்சி அத்தனை கிடக்குது, அது பத்தாதா? இன்னும் அத்தனை கிடக்குது.
ஏய் கண்ணுக்குட்டி எதுக்குடா இது?
இந்த பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா?
கண்குட்டி அவுத்துட்டு வர்றதா?
அதெல்லாம் லைட்டாக பிடிக்க விட விடுங்க, அப்படியே விடுங்க.
பிடிக்குது. நீ போய் உப்பு பிடிச்சி எனக்கு இடிச்சு தள்ளிடு.
டேய் நீ புதுசாக பிடிச்சின்னா தாண்டுண்டா.
புதுசாக போய்
பரணி
நீ எல்லாம் போய் புதுசாக பிடிச்சின்னு இடிச்சு தள்ளிடு.
சரி கண்குட்டியா?
இடிச்சு. ம்
இடிக்கிறதெல்லாம் இடிக்கிறது மட்டும் போக முடியாது.
ஆ
அவன் மொத்தம் வரமாட்டேன், நீ போ.
என்ன தண்ணி இது கேக்குறேன்.
தண்ணி போட்டு வச்சுக்கோங்க.
எதாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரெடியாக ரெஃபர் பண்ணிருக்கேன்.
ஆமா நல்லா சொன்னேன். இதுக்கு குச்சியில் கொண்டாந்து வரி இதுக்கு அடிச்சு கட்டுற கொஞ்சமே இது புடிங்கிட்டு வா பரணி.
இப்போ வந்து கத்திச்சு உன்னைத்த போட்டு மீன்ச்சு
ம்.
நீ கம்முன்னு இரு.
கம்முன்ற நீ போய் கட்ட வேண்டியதானே?
மச்சான் போற உனக்கு என்ன வலிக்குது?
நீ என்ன மட்டும் நீ
டேய்
இப்படியெல்லாம் பேசினா தான் அப்புறம் பேசுகிறேன் பேசுகிறாங்க.
ஓங்கி விட்டு அரைஞ்சு போடும் பாத்துக்காம. என்ன அதுதான் பாத்துக்கிட்டு இருக்குது. திமிரு வலிக்கு தெரியறேனம்மா புதுசா? ஆ
அப்புறம் அப்புறம் இருந்து கொண்டி கொண்டி கட்டிட்டு வந்திருக்கு. சும்மா போய் கட்டு கட்டினா எங்க போய் கட்டுறது?
கொண்டி கொண்டி மச்சான் கட்டினா உனக்கு என்னாச்சும் வலிக்குதா? ஆ அவன் மேய்க்கிற ஒரு நாளைக்கு பெண்ணா
சித்தி அந்த இது கொஞ்சம் சிறுநது வை, பெரிய இது இருக்குது அதில் பிடிக்கல பாரு.
இதா அதுக்குள்ள எரியுது
ஆ தெரியுதா?
அதில் எரியுது எரியுது.
எரியுது.
டேய் போன எந்திரிச்சு
என்ன பண்றது? நான்
அந்த ரெண்டு பெரிய வேற இருக்குதுல்ல, அது எரியுதாராம
வச்சிருக்குது பத்துக்கத்தை குடிச்சுக்குதே போகுது வெளியே இருந்தது.
கிழவத்தள்ளி இதுலயா தீ எரியலையா?
அது மேலே தூக்கினா அப்புறம் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் அடுப்பை கிட்ட ஒடுக்கி இருக்கணும் நம்ம.
கிட்ட இருக்கிறதுனால
ம் ம் அப்படியே நான் வச்சுட்டேன். சரியா வைக்கிற மாதிரி.
விட்டு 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 அப்படியே பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு
இந்த பக்கம் எரியவே இல்லை. இந்த பக்கம் சித்தி, இந்த பக்கம் வடவரத்து இல்லை சித்தி.
இந்த அடுப்பு நல்லா எரியுது.
சித்தி, இந்த வடவர தள்ளியிலே எரியவே இல்லை.
ஆ நீ புடிச்சுக்கிடு புடிச்சுக்கிடு.
பிடிச்சிக்க. அது இப்படி களைக்காத விட்டோம்னா அப்படியே பிடிச்சிக்கும்.
ம்.
இங்கே அப்புறம் எப்போ மாடு கட்டுற பக்கம் இங்கே வேற இருக்குது, அங்கேயே வருது. அது என்னமோ கொடியாட்டு போட்டிருக்கு, திராட்சை கொடியா?
ஏய் மச்சே, அதெல்லாம் வராது, பின்னாடி வந்து முடுக்கு.
எங்கே
கொடியாட்டு பந்தலாட்டு போட்டிருக்கு, திராட்சை கொடி.
ஆமாம் ஆமாம்,
எங்கே
திராட்சை கொடியா?
மாமனார் வீட்டு மாமனார் வீட்டில் திராட்சை திராட்சை செடி வச்சுருக்குறாங்க.
காய்ச்சிருச்சா?
காய்ச்சிருக்கு. அது எப்போ பிடிச்சிருக்குது, ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது.
ஆஹா, ரெண்டு மூணு வருஷமாக இருக்குதா? இந்த பக்கம் கெட்டு போச்சு.
அது விரவு சரியில்லை தட்டி விரவு ம் கொஞ்சம் மழையில் நனைஞ்சு வரும்.
ஆ, நின்று எரிய மாட்டேங்குது.
திராட்சை கொடி அங்கேருந்து வச்சு எங்கள் தவளத்து வந்துருக்குது.
ஆ,
அது தண்ணி விடலையில குழந்தைக்கு பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு விட்டு கட்டையாட்டம் அப்படியே
அது
தண்ணி உடையில் அதை இப்போ கொழுந்து பிச்சுக்கிட்டு விட்டீங்க.
ஓசில் பிடிக்கிறான்ல, அது போயிடுது.
ஓ, அதில் அந்த போயிடுறது.
எவ்வளோ அவையிலே அங்கே செவுத்தொட்டி வச்சுருந்தா பல பலன்னு வந்தது. ஓட்டம் பேசிக்கிட்டு எது தண்ணி விட்டு விட்டு டும் டும்னு
ஆ ஆ,
திராட்சை பந்தலா?
அந்த போடுறதுக்கு இன்னும் வரல,
ம்.
மச்சே,
வந்திருக்கு. அதுக்காக தலை போட்டு முடிச்சுட்டா குழந்தை.
ஆசப்போ
ம்
மேலே வர வர தலை முறிச்சு விட்டா அப்படின்னு நல்லா இருக்குது.
முருங்கை மரத்தை கெட்டா மாத்து. முருங்கை மரத்தை கெட்டுச்சுன்னா அது தின்னு போடு.
பிள்ளை இருக்குது இது பண்ணுறாங்க.
திவ்யா நல்லா இருக்குது.
ஏ அட முருங்கை மரத்தை கெட்டுனா திட்டுவாங்க, ஒழுங்கா மாத்தி கட்டிட்டு வா.
அவனுக்கு தான்.
அட கட்டிட்டு.